இந்த மண்ணில் எனது உயிர் இருக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது. இது அண்ணாமலையாரின் மண்.
வணக்கம். Rama Ravikumar, எழுமலை திருப்பரங்குன்ற மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற வழக்கினுடைய மனுதாரர். மாண்பமை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கொடுத்த உத்தரவை நிறைவேற்றாமல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்று மாண்பமை நீதிமன்றத்தில் வந்தது. மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், சிட்டி கமிஷனர் மற்றும் டெப்டி கமிஷனர் இனிகோ திவ்யன் உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று விசாரணைக்கு ஆஜரானார்கள். மாண்பமை நீதியரசர் அவர்கள் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில், டிவிஷன் பெஞ்ச் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில், மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தூண் கோவிலுக்கு சொந்தமானது, மலை உச்சியில் இருக்கக்கூடிய கள்ளத்தி மரம் கோவிலுக்கு சொந்தமானது. அப்படி இருக்கும் பட்சத்தில் திருக்கோயில் நிர்வாகம், சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் நிர்வாகம் மலை மீது இருக்கக்கூடிய கள்ளத்தி மரத்தில் இஸ்லாமியர்கள் சிக்கந்தர் தர்காவிற்கு சந்தன உருஸ், சந்தனக்கூடு விழாவிற்காக கொடியேற்றக்கூடிய நிகழ்வானது இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு நடந்தது. மாண்பமை நீதியரசர் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற உத்தரவு நடைமுறையில் இன்று வரை இருக்கிறது. திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில், திருக்கோயிலுடைய ஸ்தலவிருட்சமாக இருக்கக்கூடிய கள்ளத்தி மரத்தில் ஆக்கிரமிப்பு எண்ணத்தோடு சட்டவிரோதமாக அடாவடியாக மத மோதலை உருவாக்க வேண்டும் என்ற கெட்ட உள்நோக்கத்தோடு மேற்படி சிக்கந்தர் அவுலியா தர்கா நிர்வாகத்தினர் அடையாளம் தெரிந்த பெயர் தெரியாத சுமார் முப்பது நபர்கள், அது மட்டுமல்லாது அவர்களுக்கு உடந்தையாக, ஏன்னா நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த மறுத்தவர்கள் தடை ஏற்படுத்திய உதவி ஆணையர் சசிரேகா உள்ளிட்ட பாதுகாப்பாக டார்ச் லைட் வச்சு அழைத்து சென்ற இருபது காவலர்கள், இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாண்பமை நீதிமன்றம் டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்தரவு கொடுத்தது. டிசம்பர் ரெண்டாம் தேதி மதியம் நான் நீதிமன்ற உத்தரவு நகலையும் அமல்படுத்த வேண்டும் என்று கோவிலில் இருக்கக்கூடிய ஜெயரஞ்சனிங்கிற ஒரு அதிகாரிட்ட நான் கொடுத்திருக்க மனு. மூணாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு தீபம் ஏற்றுவதற்கு தேவையான நெய், திரி மற்றும் கற்பூரம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை கொடுத்திருக்கோம். அவர்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால நாங்கள் நீதிமன்ற அவமதிப்புக்கு போனோம்.
கோர்ட்டில் கோவில் நிர்வாகம், இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சுன்னா, எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்ஸ் நோ பவர், செயல் அலுவலருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அறங்காவலர் குழுவினருக்குத்தான் அதிகாரம் என்று சொன்னார்கள். இவர் நோட்டீஸ் அனுப்புனது, கடிதம் அனுப்பியதே செல்லாது, ராங் பர்சன், ராங்கா போயிட்டாருன்னு சொன்னாங்க. நீதிமன்றம் உத்தரவு டிசம்பர் ஒன்று கொடுத்த உத்தரவை அறங்காவலர் குழு தீர்மானத்திற்கு வைத்தார்கள். அறங்காவலர் குழு தீர்மானம் வைத்ததை அறங்காவலர் குழுவினர் வேண்டுமென்றே மதமோதலை உருவாக்க வேண்டும் என்றும் இஸ்லாமிய தர்கா கமிட்டிக்கு ஆதரவாகவும் அறங்காவலர் குழுவில் இருக்கக்கூடிய சத்யபிரியா பாலாஜி, சண்முக சுந்தரம், மணிசெல்வன், பொம்மதேவன், ராமையா உள்ளிட்ட இந்த அறங்காவலர் குழு முழுக்க முழுக்க கோவிலுடைய சொத்தை காப்பதற்கு தவறி இருக்கிறாங்க. நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்துவதற்கு முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க. இந்த அறங்காவலர் குழு மதமோதலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றுறத தடை ஏற்படுத்துவதற்கு எந்த விதமான புகாரும் இந்த நாள் வரை கொடுக்கல. இஸ்லாமிய மக்கள் அவர்கள் வழிபாட்டு உரிமைக்கு மேலே போய் அவங்க வழிபாடு செய்யலாம்னு இருக்கு. ஆனால் அடாத்தாக கள்ளத்தி மரத்தில் ஏன் சொத்துல, கோயில் சொத்துல ஒருத்தர் நபர் அனுமதி இல்லாமல் எந்த விதமான கோயில் அனுமதி பெறாம கட்டுறாங்கன்னு சொன்னா அதற்கு முழுக்க முழுக்க உடந்தை அறங்காவலர் குழு. அந்த நபர்களுடைய பின்னணி உங்களுக்கு தெரியும், திமுகவை சார்ந்த நபர்கள் அவங்க. இதுல இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கோவிலுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அறங்காவலர் குழுதான் இத்தனைக்கும் காரணம். நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை செயல்படுத்த அமல்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்த போது அதை தீர்மானத்தை நிறைவேற்ற விடாமல் நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தியது இவர்கள்தான். ஆகவே இன்று மாண்புமிகு நீதியரசருடைய உத்தரவுப்படி கள்ளத்தி மரம் கோயிலுக்கு சொந்தம், கல் தீபத்தூண் கோவிலுக்கு சொந்தம். கோவிலுக்கு சொந்தமான இடத்துல தீபம் ஏற்ற மறுத்தாங்க இவங்க. அது மட்டுமல்லாது கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றுறதுக்கு எந்த விதமான அனுமதியும் கொடுத்தாங்களா நீதியரசர் கேள்வி எழுப்புனாங்க. அவங்க அனுமதி வாங்கலைன்னு சொன்னாங்க. கோவில் நிர்வாகம் புகார் கொடுக்கணும், புகார் கொடுத்தா அதை காவல் நிலையம் விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் அதன்படி கோவில் நிர்வாகம் புகார் கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது கூட்டு சதி. கோவிலில் இருக்கக்கூடிய அறங்காவலர் குழு பிளஸ் காவல்துறையில் இருக்கக்கூடிய சசிபிரியா உள்ளிட்ட இருபது காவலர்கள் பிளஸ் தர்காவை சார்ந்தவர்கள், அடையாளம் தெரிந்த பெயர் தெரியாத நபர்கள் மூன்று பேரும் சேர்ந்து கோவில் சொத்தை அடாவடியாக அராஜகமாக மதமோதலை தூண்ட வேண்டும் என்றும் ஆக்கிரமிப்பாளருக்கு உடந்தையாக இருந்தது தெல்ல தெளிவாக விளங்குகிறது. ஆகவே அதன் அடிப்படையில் நாங்கள் புகார் தெரிவித்திருக்கிறோம். மனு ரசீது, மனு ஏற்பு ரசீது எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அவங்க உயர் அதிகாரிகிட்ட கேட்கணும்னு சொல்கிறாங்க. ஆகவே நான் தபாலையும் நாளைக்கு அனுப்பிச்சு வைப்பேன். நிச்சயமாக கோவில் சொத்தை காக்க தவறிய அறங்காவலர் குழு தலைவர் உள்ளிட்ட நபர்கள் உடந்தையாக அந்த இஸ்லாமிய மக்களை மட்டும் ஒரு கண்ணில் வெண்ண மறுகண்ணில் சுண்ணாம்பு மாதிரி அவர்களை மட்டும் வழிபாட்டு உரிமைக்கு அடாவடியாக ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஆக்கிரமிப்பு செய்ய போனவங்களுக்கு பாதுகாப்பாக போன சசிபிரியா உள்ளிட்ட குழுவினர் இவர்களோடு சேர்ந்து சட்டவிரோதமாக கோயில் சொத்தை அபகரிக்க வேண்டும் என்று நினைத்த இந்த சிக்கந்தர் அவுலியா தர்கா கமிட்டியார் உள்ளிட்ட அடை பெயர் தெரியாத அடையாளம் தெரிந்த நபர்கள், உங்களுக்கு நான் வீடியோலாம் காமிக்கிறேன். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறதா என்னுடைய பிரேயர். நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க நம்புகிறேன். இல்லைன்னா வரக்கூடிய நீதிமன்ற அவமதிப்பு சமயத்தில் அனைத்து ஆவணங்களையும் நான் சமர்ப்பிப்பேன். பாருங்க, இதுதான் அந்த வீடியோ. தெளிவாக சொல்கிறாங்க, கொடியை சுற்றி விடுங்க மேடம், உங்களுடைய ஒத்துழைப்பில் தான் நடக்குது. எவ்வளோ பெரிய அடாவடி. நாங்கள் பத்து இந்துக்களை அனுமதின்னு சொன்னோம், கோர்ட்டில் கேட்கல. அஞ்சு இந்துவை கொடுங்கன்னு கேட்டோம், அனுமதி இல்லைன்ட்டாங்க. மூணு பேர் நாங்கள் அனுமதி இல்லை, ஒரு இந்து அனுமதி இல்லை. ஆனால் அடாவடியாக கோவில் சொத்தை காக்க தவறிய இந்த நபர்கள் எவ்வளோ ஒத்துழைப்பு வழங்குறாங்கன்னு மட்டும் பாருங்க. இந்த வீடியோக்களை உங்களுக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். நீதிமன்றத்தில் நிச்சயமாக சமர்ப்பிப்பேன். முழுக்க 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 காரணமானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு என்னுடைய புகார். நன்றி.
இப்ப கடந்த வருடம்லாம் வந்துட்டு கொடுத்துரு இதே மாதிரி தானே பண்ணாங்க, கொடி ஏற்றிருக்காங்க. அப்போ வந்து யாருமே புகார் கொடுக்கல, கோயில் நிர்வாகம் சார்பாக புகார் கொடுக்கல, யாரும் எந்த விதமான புகாரும் கொடுக்கவே இல்லையே சார்.
இல்லை இல்லை வந்து வந்துட்டேன் வந்துட்டு வந்துட்டேன் ஒன்று அதாவதுங்க, இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீதி நீதி அரசர் உத்தரவு கொடுத்துருக்கிறாங்க, கள்ளத்தி மரம் கோயிலுக்கு சொந்தம்னு சொல்லி.
ஆ சொல்லுங்க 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 அப்படியே. ஆ.
அம்மையார் ஸ்ரீமதி ஜஸ்டிஸ் நீதியரசி அவங்களும் உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இப்போ கோயில் நிர்வாகத்தில் போய் சார் இது உன் சொத்து, நீ எடுங்க சாமி நாங்கள் சொல்கிறோம். பேயா கத்துறோம், நாயா கத்துறோம். இந்த கோயில் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கலையே. நாங்கள் நீதிமன்ற உத்தரவு நகலை உங்கள் முன்னாடி தானே கொடுத்தேன், ஒப்புகை வாங்கினேன்ல. திரி தீபம் நெய்யெல்லாம் கொடுத்தல, உங்கள் முன்னாடி தானே கொடுத்தேன், ஒப்புகை வாங்கினேன்ல. செய்ய வேண்டிய வேலை நீங்கள் உங்களுடைய டியூட்டி நீங்கள் செய்ய விட மாட்டேங்கிறீங்க, செய்ய மாட்டேங்கிறீங்க. ஒரு பக்தனா எளியவன் நான் வந்து கொடுக்குறேன், ஒவ்வொரு முறைக்கும் உங்களை வந்து குச்சி வச்சு குத்திக்கிட்டு இருக்கதா நாங்கள் உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுட்டீங்க. முழுக்க முழுக்க இந்த பிரச்சனைக்கு காரணம் சார் ட்ரஸ்டி போர்டு, அறங்காவலர் குழு, அந்த திமுக நபருடைய மனைவி உள்ளிட்ட நபர்கள் தான். ஏன்னா அவங்க கோர்ட்டில் சொல்கிறாங்க சார், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் நோ பவருங்கிறாங்க சார். ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு அதிகாரி ஒரு நபர் செயல் அலுவலர் இருக்கிறார்னா தீர்மானிக்க வேண்டியது யாரு? Trustee board. Trust board அந்த கோர்ட் உத்தரவை ஒபே பண்ணிருக்கணுமா இல்லையா? அவங்க தான் காரணம் இதுக்கு. இவ்வளோ பிரச்சனைக்கு அது அவங்க தான் காரணம். எங்களுக்கு வருத்தம்ங்க. காவல்துறை சமமாக பாவிக்க வேண்டிய காவல்துறை பார்த்தீங்கன்னா எங்களை ரைட் ராயலாக அவங்கள கூட்டு போகுது. தர்காவை கொடி கொடி ஏற்றும் போது நீங்கள் பார்த்துருக்கணும், ரெண்டு கொடி வந்துச்சு. ஒரு கொடி வண்டியில் போய் நம்மளை டேக் டைவர்ஷன் மாதிரி மக்களை திசை திருப்பி அங்கிட்ட அனுப்பிச்சு விட்டாச்சு. இன்னொரு கொடி எங்கே வந்துச்சு? நேராக தர்காவிலேருந்து படியேறிச்சு. இது அநியாயமா இல்லையா சார்? இந்துக்கள் நாங்கள் என்ன பத்து பேர் தானே சார் கேட்டோம் தீபம் ஏற்ற, நீங்கள் ஏற்றுங்க, இல்லைன்னா நாங்கள் ஏற்றுறோன்னு சொன்னோம். எங்களை வந்து ஓர வஞ்சனையா இந்துக்களை வந்து நீங்கள் அவமதிச்சிங்க. நீதிமன்றம் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கு, நீதிமன்றம் உத்தரவுப்படி அவங்க நடப்பாங்க நாங்கள் நம்புகிறோம். கோயில் செலவரிச்சு ஆக்கிரமிக்க கூடாது. முழுக்க முழுக்க காரணம் கூட்டுச்சதி அறங்காவலர் குழு பிளஸ் தர்கா நிர்வாகம். Thank you.